ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி இப்படி சொல்லுகிறது. அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிக்கிற சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் என்று தைரியமாய் அவர்கள் ராஜாவை பார்த்து சொன்னார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ராஜா உத்தரவு கொடுப்பாரானால் அக்கினி ஜாலையில் அவர்கள் தூக்கி போடப்பட வேண்டும். ராஜா உத்தரவு கொடாவிட்டாலும் அக்கினி ஜாலை அணைந்து போக போவது கிடையாது. அது எரிந்து கொண்டுதான் இருக்கும். அங்கே கொழுந்துவிட்டு அக்கினி எரிகிறது. இங்கே ராஜாவுடைய உத்தரவு தேவை. இந்த இரண்டு பேர்களுக்கு நடுவில் கிரியை செய்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு என்பதை இங்கே தானியேல் நாம் ஒவ்வொருவருக்கும் நினைப்பூட்டுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கும் அப்படிதான். உங்களுடைய சூழ்நிலையிலும் என்னுடைய சூழ்நிலையிலும் எத்தனை சத்துருக்கள், எத்தனை மனிதர்கள், எத்தனை சோர்ஸுகள், எத்தனை எதிராளிகள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் நடுவாக நின்று நியாயம் செய்கிற, விடுவிக்கிற, விடுதலையாக்குகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்த வசனத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் எங்களை விடுவியாமல் போனாலும் நீர் நிறுத்தின இந்த பொற்சிலையை நாங்கள் ஒருபோதும் வணங்க மாட்டோம். வைராக்கியம், ஆண்டவர் மேல இருந்த வைராக்கியம். உங்களுக்கு தேவன் மேல வைராக்கியம் இருக்குமானால், வேதத்தின் மேல, வசனத்தின் மேல, ஜபத்தின் மேல, ஆண்டவர் மேல உங்களுடைய வைராக்கியம், உங்களுடைய அர்ப்பணிப்பு, ஆமென் ஸ்தோத்திரம், அது நிறைந்திருக்குமானால், நீங்கள் தேவன் மேல அவ்வளவு விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்பீர்களானால், நீங்கள் வேண்டுகிற எந்த காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க ஸ்கூல்ல அதை கர்த்தர் அதை செய்வார். உங்களை சுற்றி இருக்கிற எல்லா அட்மாஸ்பியர்ல கர்த்தர் அதை செய்வார். உங்கள் இருதயம் கர்த்தருக்கு பயப்படுகிறதா என்பதை மட்டும்தான் தேவன் அதை பார்க்கிறார்.
நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு பயப்படுமானால், நாம் தேவனை நம்பி இருப்போமானால், தேவன் மேல நம்முடைய வைராக்கியம் முழுவதும் சார்ந்திருக்குமானால், எங்கே எப்படி நம்மை விடுதலையாக்க வேண்டுமோ அங்கே அவர் தம்முடைய வல்லமையை ஆமென் அனுப்பி நம்மை விடுதலையாக்குவதற்கு, நமக்கு ஒரு ஜெயத்தை தருவதற்கு, நம்முடைய தலையை உயர்த்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரிகிற அக்கினி சூளை, சில மனிதர்களுடைய கோபங்கள், சில மனிதர்களுடைய எரிச்சல்கள் அப்படிதான் எரிகிறது. நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தண்ணீர்கள் நம்மேல் அமேன் ஸ்தோத்திரம் பெருகி எரிச்சல் வரும்பொழுது, மனிதர்களுடைய கோபங்கள் வரும்பொழுது அமேன் மாண்டு போயிருப்போம், நிர்மூலமாகி போயிருப்போம். ஆனால் அவை எல்லாவற்றையும் எங்களை விலக்கி பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம் என்று அங்கே நாம் வாசிக்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அநேகருடைய பொறாமைகள், அநேகருடைய எரிச்சல்கள், நாம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எத்தனையோ மனிதர்களுடைய ஆமென் ஸ்தோத்திரம் உள்ளார்ந்த சில கிரியைகள், கசப்புக்கள், கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே ராஜா என்று சொல்லப்படுவது நம்முடைய ஸ்தோத்திரம் வழக்கத்தின்படி அதிகாரத்தில் உள்ளவர்கள். சில அதிகாரத்தில், நமக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நம்மை ஒன்றில்லைன்னு பண்ணலான்னு நினைத்து அவர்கள் ஏதாகிலும் செய்ய நினைப்பார்களானால், நீங்கள் நம்பி இருக்கிற உங்கள் தேவன் உங்களை காப்பாற்ற, விடுதலையாக்க, உங்களுக்காக கிரியை செய்ய, உங்களுக்கு நடு நின்று உங்கள் பட்சமாயிருந்து செயல்பட அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் அதை செய்வார். எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய எந்த ராஜாவினுடைய கைக்கும் உங்களை விடுதலையாக்குவார். நீங்கள் தேவன் மேல வைராக்கியம் பாராட்டும் பொழுது இந்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் அதை செய்வார். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மையின் பரிபாவம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய ஆண்டவரே அதிகாரத்தின் கைகளுக்கும் விலக்கி விடுவித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.